ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோட மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பச்சை மிளகாய் செடி. இந்த பச்சை மிளகாய் செடி வந்து நிறைய காய்கள் விட்டுருக்கு. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு காய்கள் வந்து விட்டுருக்கு. இதில் இது கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இதை பார்த்து சந்தோஷப்படுற அதே நேரத்தில் வந்து இப்போ தான் வந்து இதுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரச்சனை என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இந்த பச்சை மிளகாய் பாருங்கள். இந்த பச்சை மிளகாய் வந்து நான் நர்சரியிலேருந்து வாங்கி வைக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் செடியை வந்து நான் நர்சரியிலேருந்து வாங்கி வைக்கல. இது வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிட்டு போடுறோம் பார்த்தீங்களா, அதிலிருந்து வளர்ந்த செடி தான் இது. இதில் நிறைய கொத்து கொத்தா ஒவ்வொரு கிளையிலையுமே ஒரு எப்படியும் ஒரு அஞ்சு அஞ்சு காய்கள் வந்து காய்ச்சிருக்கு இந்த பச்சை மிளகாய் செடியில். இதை பார்த்து சந்தோஷப்படுற அதே நேரத்தில் இதுக்கு ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு இந்த செடிக்கு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இலையிலையுமே கம்பளி பூச்சி வந்திருக்கு. நான் பச்சை மிளகாய் செடியில் வந்து கம்பளி பூச்சி வந்து வ வந்து பார்க்கறது இதுதான் ஃபஸ்ட்டு டைம் இது. இந்த கம்பளி பூச்சி வந்து இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். நான் இதுக்கு முன்னாடிலாம் இதில் வந்து ஒரு ஒரு கம்பளி பூச்சி கூட கிடையாது. இதை வந்து எப்படி போக்குறது அப்படின்றது எனக்கு தெரியல. இது யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா இதுக்கு எதனா தனியாக மருந்து இருக்குதா, இல்லை வந்து இது தானாக வந்து செடிங்களை பாழ்படுத்தாமல் அதுங்களே போயிடுமா அப்படின்றத கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள். அதுக்காக தான் முக்கியமாக இந்த வீடியோ போட்டேன். உங்களுக்கு யாருக்குன்னா யா யார் வீட்டு செடியிலனா இது மாதிரி கம்பளி பூச்சி வந்திருக்கா, இல்லை இதுதான் வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா இந்த செடியில் கம்பளி பூச்சி வர்றது அப்படின்றதையும் சொல்லுங்கள். இதை வந்து எப்படி போக்கலாம், இதுக்கு எதனா தனியாக மருந்து இருக்கான்னு சொல்லுங்கள். இது பாருங்கள், கிட்டத்தட்ட ஒவ்வொரு இலையிலையுமே குட்டி குட்டியாக கம்பளி பூச்சி வந்திருக்கு. இன்னைக்கு காத்தால தண்ணி ஊற்றும் போது தான் பார்க்குறேன், ஒவ்வொரு இலையிலுமே அவ்வளோ கம்பளி பூச்சி வந்திருக்கு. பாருங்கள், கை வைக்கிறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா இது கடிக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஒரு சில கம்பளி பூச்சி மேலே பட்டுச்சுன்னா கை ஃபுல்லாக அரிப்பு ஏற்படும். அது மாதிரி கம்பளி பூச்சி பாருங்கள், ஒவ்வொரு இலையிலையுமே இருக்குது கம்பளி பூச்சி. குட்டி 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 குட்டியாக நிறைய கம்பளி பூச்சி வந்திருக்கு. இது வந்து எந்த மெடிசன் போட்டால் போகும் அப்படின்றதையும் சொல்லுங்கள். இதுக்கான தனியாக மருந்து இருக்கான்றதையும் சொல்லுங்கள். நிறைய பேர் வீட்டு தோட்டம் வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு பச்சை மிளகாய் செடியிலையும் எல்லார் வீட்லையும் இது மாதிரி தான் வந்து புழுக்கள் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இதனால செடிக்கு எதனா பாதிப்பு வருமா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.